Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India vs Pakistan game நடந்து முடிஞ்சிருக்கு. எதிர்பார்த்த ரிசல்ட் அப்படின்னு பலர் சொல்லியிருந்தாலும் இதுல நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்குது. யார்கிட்ட பேச போறோம் அப்படின்னா கிரிக்கெட் அனாலிஸ்ட் விக்னேஸ்வர் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைய கேமை பாத்தீங்களா? எப்படி இருந்தது? நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் என்ன? எப்படி ரிசல்ட் நடந்தது?
இது எதிர்பார்த்த ரிசல்ட் தான். அது வந்து ஒன்னும் டவுட் இல்ல.
ம்.
அதாவது வந்து இந்தியா தான் வின் பண்ண போறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சது.
ம்.
ஆனா இந்த மாதிரி ஒரு ஒன் சைடட் கான்டெஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்டா கொஞ்சம் நிறைய பேருக்கு இருந்தது.
ம்.
இது வந்து ஒரு ஏமாற்றத்தை தாக்கியது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒரு இந்தியா பாகிஸ்தான் கான்டெஸ்ட்னு பார்த்தா கொஞ்சம் விறுவிறுப்பா போகும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைப்பாங்க.
ம்.
இது என்னப்பா ஒண்ணுமே புரியல, ஆரம்பிக்கிறதும் தெரியல, முடிக்கிறதும் தெரியல அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் வந்து முடிஞ்சுது.
ம். ம்.
அதாவது எப்படின்னா, இந்தியா எப்படி போன மேட்ச் ஆடினாங்களோ அந்த மாதிரி தான் வந்து இந்த ஒரு மேட்ச் வந்து நடந்த மாதிரி நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா போன மேட்ச் நடந்தது வந்து ஒரு டாப் எயிட்டோ இல்லை ஒரு டாப் டுவெல் டீம் கூடயும் இல்லை. ஏன்னா because வந்து உங்களுக்கு அசோசியேட் நேஷன்ஸ் நிறைய வர்றதுனால அது அவங்களையும் சேர்ந்து சார்ந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏஷியா கப் இருக்கிறதுனால ஒரு ஒமானு இல்லை ஒரு யுஏஇ ஒரு ஹாங்காங் இந்த மாதிரி ஒரு அணிகள்லாம் வரும்போது நமக்கு எப்பவுமே தெரியும், ஒரு இந்த ஒரு கான்டெஸ்ட் வந்ததுன்னா India versus Oman, India versus U A E இந்த மாதிரி வந்ததுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரியும்.
ம். ம்.
அதே மாதிரி ஹாங்காங் நம்ம இதுல இல்லை, நம்ம குரூப்ல இல்லை, இன்னொரு குரூப்ல இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டீம்ஸோட ஒரு ஒன் சைடட் கான்டெஸ்ட் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம்.
ம்.
ஆனா பாகிஸ்தானோட இந்த மாதிரி ஒரு ஒன் சைடட் கான்டெஸ்ட் அப்படிங்கிறது போங்கடா தூக்கி போட்ட மாதிரி, நீங்களாம் வராதீங்கப்பா, சின்ன பசங்க, அப்பாவை கூப்பிட்டு வா, அப்பாவை கூப்பிட்டு வான்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு.
ம். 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 ஓகே. அண்ட் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இதுல எதுவும் சர்ப்ரைஸ் இருந்ததா சார்? ஏன்னா ஹர்திக் பாண்டியா அண்ட் பும்ரா அப்படின்ற ரெண்டே ரெண்டு பேஸ் அட்டாக் மட்டும் எடுத்துட்டு போனது எதுவும் சர்ப்ரைஸ் கொடுத்ததா உங்களுக்கு?
சி எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கல.
ம்.
எனக்கு எங்க சர்ப்ரைஸ் கொடுத்ததுன்னா, ஏன்னா இந்தியாவோட வந்து ஒரு மெயின் போலிங் அட்டாக்னே இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னு இந்த ஃபார்மேட்ல வந்து கொஞ்சம் ஸ்பின்னே நல்லா போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இப்படிதான் இந்த ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர் வச்சு போட்டாங்க. இன்னொரு மேட்டர் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த பிச் கண்டிஷன்ஸும் அந்த மாதிரி.
ம்.
இன்னொன்னு ரொம்ப ரொம்ப கடினமான இருக்கக்கூடிய ஒரு வா இது கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் நான் சொல்லுவேன். இந்த வானிலை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க ஆடுற டைம்லயே முப்பத்தி எட்டு டிகிரி இருந்தது.
ஓகே. ம்.
ஓகே, அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நீங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டுட்டு ஃபுல்லா வந்து சூரியகுமார் யாதவே வந்து ஃபீல்டிங் பொசிஷன்ல இருந்து இது கேட்டுட்டு இருந்தாரு.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல பும்ரா போடுறது, இவங்க எல்லாம் போடுறது ரொம்ப டஃப்.
ம்.
கொஞ்சம் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் பெட்டரா சூட் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட் ஃபாஸ்ட் பவுலர் எடுத்துட்டு போகலாம்.
ம்.
ஆனா நீங்க பாகிஸ்தான் பாத்தீங்கன்னாக்க அவங்களுக்கு மெயின் திங்கே வந்து ஃபாஸ்ட் பவுலிங் தான்.
எஸ்.
ஷாஹின் ஷா அஃப்ரிடி, ஹாரிஸ் ராஃப், நசீம் ஷா இந்த மாதிரி பவுலர்ஸ் தான் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனா ஷாஹின் ஷா அஃப்ரிடி ஒரே ஒரு, அதுதான் எனக்கு ஒரு சர்ப்ரைசிங் எலிமெண்டா இருந்துச்சு.
ம்.
சரிங்களா? அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, இந்தியா எப்படி போனாங்களோ அதே மாதிரி நாங்களும் போவோம் அப்படின்னு நினைச்சாங்க. ஓகே, ஹாரிஸ் ராஃப் வந்து கொஞ்சம் காயம் காரணமாக இந்த மேட்ச் வந்து ரெஸ்ட் எடுக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு தெரியுது. ஆனா இதுவே ஒரு பிக் மேட்ச். இந்த மேட்ச் நீங்க ஆட வைக்கலன்னா நீங்க எந்த மேட்ச் ஆட வைப்பீங்க அப்படின்னு சொல்லி தான் ஒண்ணு ஒரு விஷயம் இருக்கு.
ம். ம்.
ஸோ பாகிஸ்தான் எப்போதுமே அந்த ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக்கு பேர் போனவங்க.
ம்.
நேத்து ஒண்ணுமே இல்லாம ஆயிருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே. இந்தியாவுடைய ஸ்பின் அட்டாக் எப்படி இருந்ததுன்னு பாக்குறீங்க? ஏன்னா மூணு மெயின் ஸ்பின்னர்ஸ் எடுத்துட்டு போவாங்க, அது பிளஸ் நமக்கு அபிஷேக் சர்மா வேற ஒரு ஓவர் போட்டிருந்தாலும் அதுவுமே ஒரு நல்ல டீசென்டான ஓவர் ஆகும் தான் அமைஞ்சது. வென் நமக்கு ஹர்திக் பாண்டியா மாதிரியான ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா போகும்போது நெக்ஸ்ட் ஸ்டெப்பா யூஸ்வலா சிவம் துபே உள்ள வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அபிஷேக் சர்மாவுக்கு ஒரு ஓவர் கொடுத்த அந்த சாய்ஸ் எப்படி பாக்குறீங்க? அண்ட் அது உங்களுக்கு எதுவும் சர்ப்ரைஸா இருந்ததா?
சி அபிஷேக் சர்மா உள்ள வரும்போது பாகிஸ்தான் டீம் ஆல்மோஸ்ட் காலி, சரிங்களா?
ம். யா.
ஸோ அவர் போட்டா என்ன போடலைன்னா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு நிலைமை தான் இருந்தது, சரிங்களா?
ம். ம்.
ஒரே ஒரு ஓவர் யார்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா பும்ராவோட நாலு ஓவர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
ஓகே, அதே மாதிரி பாக்கி இருக்கிற எல்லா ஸ்பின்னர்ஸோட நாலு ஓவர் is important. அதனால ஒரே ஒரு ஓவர் ஹர்திக் பாண்டியாவோட அவரால் ஃபோர் ஓவர்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியல. அந்த ஒரு ஓவர் அபிஷேக் சர்மா போட்டாரு.
ம்.
ஸோ இந்த மேட்ச் வந்து அவங்களால எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண முடிஞ்சுது, அதனால அவங்க பண்ணாங்க.
ம்.
ஸோ அபிஷேக் சர்மாவை ஏன்னா because இன்னொரு ஒரு விஷயம் நான் சொல்றேன், சம்டைம்ஸ் உங்களுக்கு ஆறு போலர் தேவைப்படுது. இன்னைக்கு வந்து நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம்.
ம். ம்.
அதாவது வந்து பேட்டிங் ட்ராக்கா இருக்கும், இரநூறு ரன் அடிப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு போலரை வந்து எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சிக்ஸ்த் போலிங் ஆப்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலை இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி சிக்ஸ்த் போலிங் ஆப்ஷன் இருக்கும்போது ஒரு மீடியம் பேசரா இருந்ததுன்னா அது துபே, இன்னொரு ஒரு ஸ்பின்னரா உள்ள கொண்டு வரணும்னா அது அபிஷேக் சர்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீம் வந்து கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிட்டாங்க.
ம். ம்.
அதனாலதான் போன மேட்ச் பாத்தீங்கன்னா தூபேக்கு கொடுத்தோம், இந்த மேட்சுக்கு வந்து அபிஷேக் சர்மா கொடுத்தோம்.
ம்.
அவங்க வந்து அந்த பிளானிங் இருந்துச்சு.
ம்.
ஸோ அதனால வந்து இந்த மேட்சுக்கு தேவையில்லை, ஆஹ் தூபே தேவையில்லை அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஓகே. ம்.
அபிஷேக் சர்மாவுக்கு ஒரு ஓவர் தான் கொடுத்தாங்க. ஸோ இதை வச்சு நம்ம வந்து பெருசா எதுவும் டிசைட் பண்ணிட முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே நான் சொன்ன மாதிரி மேட்ச் ஓவர் ஆயிடுச்சு, சரிங்களா?
ம். ம். ம்.
அபிஷேக் சர்மா வந்து போட்டு விக்கெட் எடுத்து தான் இந்தியா வின் பண்ற ஒரு சூழ்நிலை தாண்டி பரவாயில்லப்பா கொஞ்சம் போலிங் ப்ராக்டிஸ் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ற மாதிரி கொடுத்த மாதிரி இருந்துச்சு.
ம். ம். ஓகே. ஒரு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்ல வந்து பவுலிங் பிராக்டிஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மேட்ச் பாக்குறதே ஆச்சரியமா தான் இருந்தது நேற்று கேம் பார்க்கும்போது. அவ்வளவு ஒன் சைடா தான் இருந்துச்சு. ஸோ கமிங் டு இந்தியாவோட பேட்டிங் போயிட்டோம் அப்படின்னா Abhishek Sharma on the go. யூஸ்வலா நம்ம எல்லாருமே அபிஷேக் சர்மா எதிர்பார்க்கிற ஒரு குவிக் ஃபயர் ஸ்டார்ட் தான் எதிர்பார்த்திருந்தோம். அண்ட் அதுல வந்து டு அன் எக்ஸ்டென்ட் அவர் கொடுத்திருந்தார் அப்படின்ற மாதிரி பார்க்கலாமா நம்ம?
கட்டாயமா ரெண்டு மேட்சுமே அவர் வந்து அந்த மாதிரி கொடுத்திருந்தாரு.
ம். ம்.
இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன், அவரும் வந்து ஒரு ஒரு ப்ரெஷருக்கான சுச்சுவேஷன்ல வந்து ரெண்டு மேட்ச்லயும் வந்து தள்ளப்படலை, சரிங்களா?
ம். ம்.
பாத்தீங்கன்னா ஈஸியான ஸ்கோரை சேஸ் பண்ணணும். அபிஷேக் சர்மா அந்த ஃப்ரீ ஃப்ளோயிங் பேட் எப்படி அவர் பேட் விட்டு விளையாடுவாரோ, அதாவது ஒரு ஃபர்ஸ்ட் பாலே நீங்க நினைச்சு பாருங்க, இப்போ ஒரு இது இரநூறு ரன் இருக்கு, ஒரு நூத்தி தொண்ணூறு ரன் சேஸ் பண்ணோம்னா ஏறி வந்து அந்த மாதிரி ஒரு ஃபோர் வைப்பாரா?
ம். ம். ம்.
அதுவும் ஷாஹீன் ஷா ஆஃப்ரிடி மாதிரி ஒரு போலருக்கு வைப்பாரா?
ஆமா. ம்.
நீ வந்து போடுப்பா பாத்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இது ஒரு சென்னை டுவெண்ட்டி எயிட் படம் பாக்குற மாதிரி ஒரு ஃபீலிங் தான் அங்க வந்துச்சு.
ம்.
ஓகே.
அதாவது சின்ன பையன் ஏதோ போடுறான், நான் வந்து எடுத்து அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா Shaheen Shah Afridi is world class. Abhishek சர்மாவும் rank number one in T twenty. நான் அவரை நான் குறை சொல்லலை.
ம்.
பட் ஆனா அந்த அந்த மாதிரி ஒரு போலருக்கு ஏறி வந்து அப்படியே வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரெயிட் டிரைவ் அடிக்கிறதுங்கிறது மைண்ட் வந்து எவ்வளவு ஃப்ரீயா இருக்கு பாருங்க.
ம். ம்.
சரிங்களா? அந்த ப்ரெஷர் இல்ல. இந்த ப்ரெஷர் இல்லாத காரணம் என்னன்னா போலர் செட் பண்ணி கொடுத்துட்டாங்க.
யா.
நான் போலர் செட் பண்ணி கொடுத்தாங்க கூடயும் நான் சொல்றதோட அது வந்து பாகிஸ்தான் கிஃப்ட் பண்ணிட்டாங்கன்னு நான் சொல்லுவேன்.
ம். ம். ஓகே.
சரிங்களா? நீங்க திருப்பி இது இந்த அபிஷேக் சர்மா பேட்டிங் நீங்க கேட்கறதோட நீங்க வந்து இன்னொரு ஒரு ஆஸ்பெக்ட்ல பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட பேட்டிங் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு போரா இருந்ததுனால அபிஷேக் சர்மாக்கு அது ரொம்ப ஈஸியா இருந்தது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். ம். ஓகே. அண்ட் பாகிஸ்தானோட பேட்டிங்ல ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவங்களோட பேட்டிங்ல வந்து ஒரு எக்ஸ் ஃபேக்டர் மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஒருத்தர் வந்து நிக்கி நின்னு அந்த ஆங்கர் பண்றதுக்கு இருந்தாலும் அந்த ஆங்கர் ப்ராப்பரா இல்ல. அதுக்கப்புறம் ஃபினிஷிங்ல வந்து ஒரு குவிக் ஃபயர் நாக் போட்டு ஸ்கோரை வந்து ஒரு லாஸ்ட் ஒரு ஒரு ஓவர்ல ஒரு twenty to thirty runs extra கொடுக்குற மாதிரியான ஒரு பிளேயர்ஸ் இல்ல அப்படின்னும் போது இந்த பாகிஸ்தான் டீம் வந்து ரொம்ப புவரா இருக்கு அப்படின்னு மாதிரி நம்ம பார்க்கலாமா?
சி ஆன் பேப்பர்ஸ் நீங்க பாத்தீங்கன்னாக்க அது வந்து ஒரு ஸ்லைட்லி எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்னா ஒரே ஒரு ஆள் தான், ஃபக்கர் ஜமான் மட்டும் தான் இருக்காரு.
ம். எஸ்.
சரிங்க, அவர் மட்டும் தான் கொஞ்சம் வருஷமா விளையாடிட்டு இருக்காரு.
ம்.
பாக்கி எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா சல்மான் அகாவும் எடுத்துங்க, கேப்டனா இருந்தாலுமே அவரோட லாஸ்ட் அவர் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் இல்லை.
ம். ம்.
சரிங்களா? இப்போ இது எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு இந்தியன் டீம்ல ஓகே ரெண்டு பிளேயர் இல்ல, யாருன்னு பாத்தீங்கன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா.
ம். ம்.
இவ்வளவு வருஷமா ஆடின ரெண்டு பிளேயர்ஸ் இல்ல.
ம்.
ஆனா ரெண்டு பிளேயர்ஸும் ஓய்வு பெற்றுட்டாங்க.
ம்.
ஓகே, சர்வதேச இருபது ஒரு போட்டிகள்ல வந்து அவங்க வெளியில ஓய்வு பெற்றுட்டாங்க. ஆனா நீங்க வந்து பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான பிளேயர், அதாவது பாபர் அசாமும் முகமது ரிஸ்வானும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான பிளேயர்ஸ் அவங்களுக்கு.
ம். ம்.
இவ்வளவு வருஷமா அவங்க வந்து மேட்சஸ் விளையாடி கொடுத்து முக்கியமா வந்து அந்த இந்த மாதிரி ஹை ஆக்டேன் என்கவுண்டர்ஸ் சொல்றவங்கள உங்களுக்கு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இல்லாட்டி வந்து ஒரு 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 நாக் அவுட் ஸ்டேஜ்ல அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க தான் வின் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம். ம். எஸ்.
சரிங்களா? என்னன்னு சொல்லி தெரியல, பாகிஸ்தான் செலக்டர்ஸ் மத்தியில அவங்க ரெண்டு பேரும், அதாவது அவங்க சொல்ற ரீசன்ஸ் என்னன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப கம்மியா வச்சிருக்காங்க.
ம். ம்.
அப்படிதான் வந்து ஒரு ஒரு செலக்டர்ஸ் வந்து ஒரு கண்ணோட்டத்துல பார்த்து அவங்க ரெண்டு பேரும் வெளியில தூக்கியிருக்காங்க.
ம்.
ஆனா இது தாண்டி அவங்களோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா one twenty to one thirty இருக்கு.
யா.
ஸோ இவங்க சொல்ற மாதிரி ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
சரிங்களா? இது பாகிஸ்தானோட பெரிய பிரச்சனை, இன்னைக்கு இல்ல, லாஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாவே இருந்திருக்கு.
ம்.
ஒரு நல்ல பிளேயர் இருந்தாங்கன்னா அந்த நல்ல பிளேயரை வெளியில போட்டுட்டு
ம்.
ம்.
தூக்கி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு புது டீமை ஃபார்ம் பண்ணுவாங்க.
ம்.
புது டீமை ஃபார்ம் பண்ணிட்டு திருப்பியும் வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு ஆட்டத்தை கலைப்பாங்க.
ம்.
இதுதான் ஒரு டென் பிப்டீன் இயர்ஸா போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு இந்தியா பாகிஸ்தான் என்கவுண்டர் பாருங்களேன், சரிங்களா?
யா. ம்.
ஒரு டூ தௌசண்ட் செவன்ல நம்ம பார்த்தோம் அந்த ஒரு India Pakistan final T twenty competition.
ம்.
அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆஸ்பெக்ட் இருந்துச்சு, சரிங்களா?
ம்.
ஒரு ஒரு அஃப்ரிடி, அதாவது வந்து நான் சொல்றது ஷாஹின் ஷா அஃப்ரிடி இல்ல, ஷாஹித் அஃப்ரிடி ஒரு பேட்டிங்கோ, இல்லாட்டி வந்து ஒரு சயீத் அன்வர் பேட்டிங்கோ முன்னாடி, இல்லாட்டி ஏன் உங்களுக்கு மிஸ்பா உல்லாக் வந்து ஒரு கேப்டனா இருக்கும்போது, இன்சமாம் இருக்கும்போது, இந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு ரெண்டு அணியுமே வந்து ஈக்குவலா இருக்கும்.
ம். ம்.
ஏ அவன் வந்து அவன் அடிச்சிருவான்ப்பா, ஏ அவன் அவன் முதல்ல அவனை விக்கெட் எடுக்கணும்ப்பா.
யா.
வீட்டுல உட்காந்து அந்த இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் பார்க்கும்போது இதை பத்திலாம் நம்ம அவ்வளவு பேசுவோம்.
ம். ஆமா.
இப்ப எவன் வந்தாலும் என்ன, இந்தியா வின் பண்ணி அதெல்லாம் போவாங்கடா, சிப்ஸ் சாப்பிடலாம் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரி ஒரு ஃபீலிங்ல தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து அந்த ஒரு இந்தியன் டீமை செலிப்ரேட் பண்றோம்.
ம்.
பாகிஸ்தான் டீம் வந்து அதாவது எப்படின்னா, பஹல்காம் அட்டாக் முடிஞ்சது, நான் உங்களுக்கு ஹியூமானிட்டேரியன் எய்டு கொடுக்குற மாதிரி வந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டு போற மாதிரி இருக்கு.
ம். ம். ம்.
வாரி வழங்கினாங்க, பேட்டிங்லயும் சரி போலிங்லயும் சரி, அப்படிதான் நான் சொல்லுவேன்.
ம். ஓகே. அண்ட் இந்த கேம்ல ஆஃப்கோர்ஸ் கடைசி ஒரே ஒரு கொஸ்டின் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த கேம்ல ஆஃப்கோர்ஸ் இந்தியா வின் பண்ணிட்டாங்க. பட் ஆனா இந்த கேம்ல பார்த்தோம்னா திலக் வர்மாவோட ஃபார்ம் கன்சர்னிங்கா இருக்கா? முப்பத்தி ஒரு பால்ல முப்பத்தோரு ரன் அப்படின்ற அந்த ஒரு ஃபார்ம். ஆஃப்கோர்ஸ் நேத்து வந்து அவர் வந்து அடிச்சுதான் வின் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. பட் ஸ்டில் அவர் இந்த ஐபிஎல்ல இருக்கட்டும், இல்ல அதுக்கு அந்த அந்த ஐபிஎல்ல பார்த்தோம் அப்படின்னா நிறைய மேட்சஸ் வந்து பெருசா அவர் வந்து இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடிய இம்பாக்ட் கிரியேட் பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டாரு. மேபி லைக் அதே ஒரு ஃபார்ம் இப்பவும் இருக்கிறதுனால அது வந்து கன்சர்னிங்கா இருக்குதா?
இல்ல, எனக்கு இந்த அந்த அளவுக்கு கன்சர்னிங்கா இல்ல, சரிங்களா? அது ஆட்டோமேட்டிக்கா வந்து இன்னைக்கு வந்து thirty one ball thirty one, சரி அந்த சூழ்நிலை தான் நான் சொல்லுவேன்.
ம்.
இப்ப அதனால ஒரு மேட்ச் தோக்குறோம், அதனால ஒரு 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 ரன் ரேட் நம்மளால எடுத்துட்டு போக முடியல, சரிங்களா?
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா நம்ம திலக் வர்மா பத்தி நிறைய விமர்சனங்கள் பண்ணலாம். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
ம். ஓகே.
நீங்க பாருங்க, எனக்கு ஒரே ஒரு இந்த விஷயத்துல எனக்கு இன்னொரு ஒரு ஆஸ்பெக்ட் என்னன்னா, இன்னும் இந்தியா வந்து அவங்களோட பேட்டிங் லெவனை வந்து எந்த ஆர்டர் யார் இறக்கணும், லெவன்ங்கிறது கிடையாது, அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் ஆர் செவன் யார் எந்த ஆர்டர்ல இறக்கணுங்கிறது இன்னும் வந்து அவங்க வந்து ஆஹ் இன்னும் தீர்மானிக்கல அப்படின்னு தான் நினைப்பேன்.
ம்.
ஏன் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இன்னும் சஞ்சுவே வந்து விளையாடல போன மேட்ச்ல, சரிங்களா?
ம். எஸ்.
ஒரு சஞ்சு வந்து ஒரு ஓப்பனரு இல்லாட்டி ஒரு மிடில் ஆர்டர் பிளேயரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்ப லோவர் மிடில் ஆர்டர் பிளேயர் மாதிரி ஆட போறாரா, அதாவது வந்து உங்களுக்கு தூபேக்கு அப்புறம் தான் வர போறாரா அப்படின்னுங்கிற ஒரு ஒரு கொஸ்டின் வந்து அங்க வந்துட்டு இருக்கு.
ம்.
தவிர எனக்கு வந்து இப்போ வந்து திலக் வர்மா வந்து தேர்ட்டி ஒன் பால் தேர்ட்டியோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, that is okay.
ம். ம்.
அது இந்த இந்த ரெண்டு மேட்சுமே வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா அது வந்து அதுக்கான ஒரு சூழ்நிலை என்னைக்குமே எடுத்து கொடுக்கல. ஸோ அதனால அவ்வளவு டீப்பா திலக் வர்மாவோட பேட்டிங் பத்தி நம்ம சொல்லணுங்கிற அவசியம் வந்து எனக்கு தெரியல அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம். ஓகே. கடைசியா ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டுக்கிறேன். மொதல் ரெண்டு மேட்ச் ஈஸியாக டாமினேட் பண்ணி இந்தியா வின் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். பட் மூவிங் ஃபார்வர்ட் இந்தியாட்ட எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கு அதை சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எதுவும் எதுவும் இஷ்யூஸ் நீங்க பாக்குறீங்களா?
எனக்கு தெரிஞ்ச எதுவுமே இப்போதைக்கு இல்லைங்க. இப்ப வந்து எப்படி இருக்குன்னா, இந்த டீமை விட்டுட்டு இன்னொரு ஒரு பி டீம் கொண்டு வந்தாலே இந்த மாதிரி அணிகளை வின் பண்ணுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம். ஓகே.
அந்த மாதிரி இருக்குல்ல.
ம்.
சோ இப்ப இந்தியா, இப்போ எனக்கு எப்படி தெரியுமாங்க இருக்கு, நான் ஒரு ஒரு கிரிக்கெட் அனலிஸ்டா நான் இவ்வளவு வருஷம் நான் வந்து கிரிக்கெட்டை பார்க்கும்போது இந்த ஏசியா கப் மாதிரி போட்டிகள் பார்க்கறதுக்கு நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
ஆனா நாங்களாம் வந்து எங்களுக்கு அந்த ரஞ்சி டிராஃபி, திலீப் டிராஃபி எல்லாம் பார்க்க பார்க்கும்போது அதுல இருக்கிற ஒரு காம்படிட்டிவ்னஸ் இப்ப இந்த ஒரு இன்டர்நேஷனல் போட்டியில இல்லாத மாதிரி தான் இருக்கு.
ம். ம். ஓகே.
அப்படி ஒரு விஷயம் வந்துச்சு. நான் அதனால தான் நான் நிறைய பேர் மக்கள்கிட்ட என்ன போய் சொல்றேன்னா, இந்த ஏசியா கப்பை பாக்குறதோட உங்களுக்கு ரியல் காம்படிட்டிவ் கிரிக்கெட் பார்க்கணுமா, நீங்க வந்து டொமஸ்டிக் மேட்சஸை பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ஒரு central zone versus south zone ஆடுறதோ, இல்லாட்டி ஒரு ஈஸ்ட் வர்சஸ் வெஸ்ட் ஜோன் ஆடுறதோ, இல்லாட்டி வந்து ஒரு தமிழ்நாடு வர்சஸ் கர்நாடகா ஆடுறது, அந்த மாதிரி ஒரு விஷயம் பாருங்க.
ம். ம்.
அது தமிழ்நாடு வர்சஸ் கர்நாடகாங்கிறது ஒரு ஆர்சிபி சிஎஸ்கேக்கு ஈக்குவலா இருக்கு லாங்கர் ஃபார்மேட்ல அப்படின்னு நான் சொல்றேன்.
ம்.
அந்த மாதிரி இருக்கு.
ம்.
ஏன்னா இந்தியாக்குள்ள இருக்கிற பிளேயர்ஸ், நான் இந்த இந்த வார்த்தை எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்தியாக்குள்ள இருக்கிற பிளேயர்ஸோட டேலண்ட் பூல் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதுலயே நீங்க எடுத்துங்க, எவ்வளவு பேர் வந்து அர்ஷ்தீப் சிங் விளையாடல, சரிங்களா?
ம். ஆமா. ம்.
ஓகே, வருண் சக்கரவர்த்தி அவர் இன்னொரு அவரோட ஃபுல் பொட்டென்ஷியல் வந்து இன்னும் உள்ள இல்ல, சரிங்களா?
ம்.
சோ அவர் ஒண்ணு நீங்க எடுத்துக்கங்க. இன்னும் ரெண்டு மூணு பிளேயர்ஸ் இன்னும் ஆடாம இருக்கிற பிளேயர்ஸே இருக்காங்களே, சரிங்களா?
ம்.
இந்த போலிங் வச்சு அவங்க இன்னும் நிறைய வின் பண்ணலாமே அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், சரிங்களா?
ம். ஓகே.
உள்ளுக்குள்ள அவ்வளவு பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க சான்ஸ் கிடைக்காம.
ம். ம்.
ஓகே, அந்த பிளேயர்ஸ் நம்ம பார்க்கும்போது இந்த பிளேயர்ஸ்க்கும் இந்த பாகிஸ்தான் பிளேயர்ஸ் இந்த பிளேயர்ஸுக்கும் வேற ஏதாவது ஒரு டீம் பிளேயர்ஸ்க்கும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிதான் இப்போ ஆன் கார்ட்ஸ் நான் பார்க்கும்போது எனக்கு என்னவோ ஆப்கானிஸ்தான் வந்து ஒரு ஸ்லைட்லி ஒரு பெட்டர் டீம் தன் எனிபடின்னு பாக்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு.
ம். ம். ஓகே.
ஸ்ரீலங்காவும் டு சம் எக்ஸ்டென்ட் இருக்கு.
ஓகே.
ஸ்ரீலங்காவோட ப்ராப்ளம் வந்து கன்சிஸ்டன்சி. இப்போ ஆஃப் லேட் கன்சிஸ்டன்சி பிரச்சனையா இருக்கு.
ம்.
பங்களாதேஷ்க்கும் அந்த பிரச்சனை இருக்கு. ஆனா இந்த பாகிஸ்தான் டீம் பாத்தீங்கன்னா சுத்தமா இல்ல.
ம். ஓகே.
ரொம்ப வந்து அதாவது வந்து ஒரு இந்தியா பாகிஸ்தான் ரைவல்ரிக்கு வந்து அது ஒரு ரொம்ப
ம்.
ஒரு அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாத ஒரு விஷயம், ஓகேங்களா?
ம்.
ஆனா நமக்கு ஒரு சந்தோஷப்பட விஷயம், நம்ம ஏறி மிதிச்சு மிதிச்சிட்டோம்ப்பா, ஏறி நின்னு மிதிச்சிட்டோம்ப்பா, இப்படிதான்ப்பா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம். ம். ம்.
பேட்டிங் அந்த அளவுக்குங்க. ஒரு பால் நீங்க போய் பாருங்க, ஒரு பால் அவங்க வந்து மெரிட்டுக்கு ஆடி கொஞ்சம் தலையை கீழே போட்டு ஆடி இருந்தாங்களும் பரவாயில்ல.
ம்.
நீங்க விக்கெட்ஸ் விழுந்ததை பாருங்க, ஓகேங்களா?
ம். ம்.
இவ முதல் பால், ஓகே, டைம் அவுட் ஆன முதல் பால் வந்து ஏர்ல அடிச்சு பும்ரா கேட்ச்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பாருங்க எல்லாமே வந்து ஒரு நல்ல பாலுக்கு அவுட் ஆயிருந்தாங்கன்னா பரவாயில்ல, எல்லாருமே அவுட் ஆனது வந்து தூக்கி அடிச்சு அவுட் ஆனதுதான்.
ம்.
அப்படியே போக வேண்டியது, அடிக்க வேண்டியது. நீங்க அந்த முப்பது ரன் விட்டுருங்களேன், அந்த முப்பத்தி மூணு ரன் அடிச்சாரா, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு யாரு ஷாஹின் ஷா அஃப்ரிடி, நூறு ரன் அடிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களோட பேட்டிங் எந்த அளவுக்கு போரா இருக்குன்னு சொல்லி பாருங்க.
ஆமா. ஷ ஆமா. ம்.
ம்.
அதுவும் நல்ல பாலுக்கு அவுட் ஆனாங்க. இப்ப என்னோட என்னோட இதுவே இதுவே என்னன்னா, வாத்தியமே என்னதுன்னா, நல்ல பாலுக்கு அவுட் ஆனாங்கன்னா சொல்லலாம் இந்தியா ரொம்ப நல்லா போட்டாங்க, அந்த பிச்சு வந்து சூப்பரா யூட்டிலைஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
அடிச்சு அவுட் ஆனது எல்லாமே சாஃப்ட் டிஸ்மிஸ்.
எஸ்.
ஃபக்கர் ஜமான் வராரு, ஏறி வந்து அடிக்கிறாரு, அக்ஷர் பட்டேலுக்கு லாங் ஆன்ல கேட்ச்.
ம். ம்.
ஓகே, ஃபர்ஹான் மட்டும் தான் கொஞ்சம் ஏதோ ஒன்று அடிச்சிட்டு இருந்தாரு, முப்பத்தி ரெண்டு ரன், அதுவும் முப்பத்தி ஆறு பால் ஏதோ ஒண்ணு அவரும் ஆடினாரு, சரிங்களா, நாற்பது சம்திங் அடிச்சு, அதுவுமே வந்து இது அவ்வளவு ஸ்லோவா ஆடினாரு.
ம். எஸ்.
எஸ், ஒரு சிக்ஸ் அடிச்சாங்க, பட் அந்த பிச் அவ்வளவு மோசமாவா இருக்கு, அதாவது வந்து ரன்னே அடிக்க முடியாத அளவுக்கு. ஸோ இதுதான் வந்து நான் ஒரு கண்ணோட்டமா நான் வந்து பாக்குறேன்.
ம்.
ஸோ அதனால இந்தியா பி டீம் வந்தாலும் சி டீம் வந்தாலும் ஷோரா வந்து ஒரு பாகிஸ்தானை வின் பண்ற அளவுக்கு கூட இருக்கக்கூடிய ஒரு அணியா தான் நான் வந்து டோட்டலா இந்தியாவை பாக்குறேன்.
Okay. Okay. Thank you so much Vignesh. உங்களோட டைம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி.